எல்லாருக்கும் வணக்கம் ஐயா. நான் போகா நேச்சர் கேர்லேருந்து ரவிச்சந்திரன் பேசுகிறேன். தீர்க்க முடியாத நோயின்னு சொல்லக்கூடிய சர்க்கரை நோயிலேருந்து நம்ம வைத்தியசாலைக்கு வந்து மீண்டவரினுடைய ஒரு அனுபவ பதிவை நேரடியாக நீங்கள் கேட்கலாம். ஐயா பேர் வந்து ஞானமூர்த்தி. இவர் திருவண்ணாமலையை சார்ந்தவர்.
திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையை சார்ந்தவர். எழுபத்தி ரெண்டு வயசாகுது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷங்களாக சுகருக்காக தொடர்ந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டு
எல்லா வியாதிக்கும் ஐயா, சுகர் கொண்டி கிடையாது, எல்லா வியாதிக்கும் இல்லாத வியாதியே கிடையாது.
சுகரு ப்ரெஷரு கொலஸ்ட்ரால் கிடையாது.
உலகத்தில் இருக்கிற வியாதி எல்லாம் எல்லாம் என்னென்ன இருந்தது.
ம் ம்
இங்கே வந்து மருந்து சாப்பிட்ட பிறகு வந்து ஒரு வருஷமாவது மருந்து சாப்பிட்ட பிறகு எல்லாம் கிளீனாக இருக்கிறேன்.
ம்
இப்போ எந்த மருந்து இங்கே வந்த பிறகு எல்லாம் மருந்தையும் விட்டேன்.
விட்ட ஆ அதாவது என்னன்னு கேட்டு
நீங்கள் சொன்னதால் மருந்து என்ன சாப்பிட்ட மாத்திரை எல்லாம் விட்டாச்சு.
ம்
இப்போ ஆரோக்கியமாக இருக்கிறேன், எல்லாம் உடம்பு நல்லா இருக்குது.
ஆமாம், ஐயா பார்த்தீங்கன்னா சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, இன்னும் மற்ற விஷயத்துக்கெல்லாம் சிலது தொடர்ந்து மாத்திரை எடுத்திருந்தவர் நம்ம வைத்தியசாலைக்கு வந்தார். வந்ததுலேருந்து என்ன பண்ணிட்டோம், அங்கே அன்றைக்கே எல்லா மாத்திரையும் விட்டுற சொல்லிட்டு எல்லா உணவுகளையும் எடுக்க சொன்னோம். அவர் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாத்திரை எந்த நோய்க்கும் சுகர் கிகருக்கு எதுவும் எடுத்ததும் கிடையாது. எந்த உணவு கட்டுப்பாடும் இல்லாத இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறாரு.
அப்படியே ஐயா வடை கடை ஏதாவது சாப்பிட்டாங்கன்னா எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னா எனக்கு நானும் சாப்பிட முடியல. சரி நம்ம தான் சு பிபி மாத்திரை சாப்பிடலையே, எதுவும் சாப்பிடலையே, சரி ஆனது ஆகட்டும்னு சொல்லிட்டு நாலஞ்சு வடை போட்டுன்னு தான் இருக்கிறேன்.
ம் ம்
அதெல்லாம் பிபியாவது கிபியாவது அதெல்லாம் இங்கே வந்துட்ட பிறகு எந்த வியாதியும் வராது ஐயா.
எதுவும் இல்லை.
ஆ
இன்னைக்கு ஆரோக்கியமாக இருக்கிறார். ஒரு விஷயம் என்னன்னு சொல்ல போனீங்கன்னா, அவர் கிட்னிலையும் சில தொந்தரவுகள் இருந்து அதுவும் சரியாகி போய் இன்றைக்கி வந்து ரிசல்ட் எடுத்து எல்லாம் சூப்பராக ஆகி போச்சுங்க. நீங்கள் நினைக்கலாம் இதை வந்து நாங்களாக சொல்கிறத விட இதை ப்ராக்டிக்கலாக இப்போ ஏன் இப்போ அவருடைய இது சொல்கிறோம்னா இதை மற்ற பேர் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். தீர்க்க முடியாத வியாதின்றது ஒன்றுமே கிடையாது. முழுசாக எங்களை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோய் என்பது பெரிய வியாதிகள், அதுக்கு வந்து பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் தேவையில்லை, அற்புதமாக சரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்பிக்கையோட இதை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் தெரியும். ஏன்னா வாழ்கிற காலத்தில் நீங்கள் எவ்வளோ செல்வங்களை சேர்த்தாலும் போகும்போது ஒத்த பைசா கொண்டு போகிறது இல்லை.
எதுவும் ஏற்றும் போது.
ஆனால் நினச்ச உணவை என்னால் சாப்பிட முடியல, நான் ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழலைன்றது மிக வேதனையான விஷயம். எப்பயுமே எந்த நோய்க்கும் போய் மருந்து எடுத்தால் அந்த நோய் சரியாயிடணும். இல்லை நீங்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பிடுங்கன்னா அது பேர் மருந்தே கிடையாது. நீங்கள் தயவுசெய்து இதை வந்து பாருங்கள், ப்ராக்டிக்கலாக பார்த்து இது நீங்கள் ஒரு தடவை வந்து என்கொயரி கூட கேட்டு போயிட்டு கவுன்சிலிங் கூட கேட்டு கூட போங்க. ஏன்னா கவுன்சிலிங் நாங்கள் எந்த இது ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் காசு வாங்குறதே கிடையாது. மருந்துக்கான குறைந்தபட்ச செலவு ஆகும். இதை வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேன் ஐயா. வணக்கம் ஐயா.